தோமா, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். என்னங்க, இந்த நாளில் என்ன ஒரு திருத்தலத்திற்கு போக போகிறோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? தமிழகத்தினுடைய முதல் கோயில் எதுன்னு தெரியுமா? அது யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு தெரியுமா? அது எங்கு இருக்கிறது, எந்த வருடம் கட்டப்பட்டது அப்படின்ற செய்திகள் உங்களுக்கு தெரியுமா? இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ளதான் இந்த நாளினுடைய திருப்பயணம் நமக்கு அமையிருக்கிறது. இந்த நாளில் நாம் மேற்கொள்ளுகிற பயணம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற திருவிதாங்கோடு என்கிற இடத்தில் இருக்கின்ற அற்புதமான ஒரு தேவாலயத்திற்குள் தான் நாம் போக போகிறோம். தமிழகத்தினுடைய முதல் கோயில் என்று இது அழைக்கப்படுகிறது. திருத்தூதரான புனித தோமையாரால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கற்கோவில். கிபி ஐம்பத்தி இரண்டில் கட்டப்பட்ட கோவிலாக இது இருக்கிறது. இந்த ஆலயத்தை பற்றிய வரலாற்றை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நாங்கள் வீடியோக்குள்ளே போய் இந்த தகவல்களை எல்லாம், செய்திகளை எல்லாம், சிறப்புகளை எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் தயாராகிட்டீங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா?
ஒன்று கூடுவோம், நன்றி பாடுவோம், இறைபலியில் நாம் இணைந்திடுவோம்.
ஒன்று கூடுவோம், நன்றி பாடுவோம், இறைபலியில் நாம் இணைந்திடுவோம்.
ஆலயம் ஆலயம் இது அன்பின் ஆலயம், இறைகுலமாய் நுழைந்திடுவோம், இது இறைவனின் ஆலயம்.
கிபி ஐம்பத்தி இரண்டில், அதாவது முதல் நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு திருத்தூதர்களுள் ஒருவரான புனித தோமையார் இந்தியாவுக்கு வருகை தந்தார். அவர் கேரள மாநிலத்தின் பல்வேறு இடங்களுக்கு சென்று கிறிஸ்துவ மறையை போதித்துக் கொண்டே தமிழ்நாட்டின் எழில்மிக்க கடற்கரையான கன்னியாகுமரிக்கு வருகை புரிந்தார். அங்கு பல இடங்களுக்கு கால்நடையாகவே சென்று கிராம மக்களுக்கு கிறிஸ்தவ மறையை போதித்தார். ஏராளமான மக்கள் இயேசு கிறிஸ்துவை உண்மையான மீட்பராக, மெசியாவாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றினார்கள்.
முட்டத்தில் சிறிது காலம் இறைப்பணி ஆற்றினதுக்கு அப்புறமா புனித தோமையார் திருவிதாங்கோடு வராரு. அப்ப அங்கு வாழ்ந்த மக்கள் எல்லாரும் புத்த மதத்தை தழுவிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவர்களுக்கு இயேசுவை பற்றிய போதனையை கொடுக்கிறாரு புனித தோமையார். அப்போதைய திருவிதாங்கோடு மன்னர் யோகிமுக்கு புனித தோமையாருடைய போதனை பிடிச்சு போகவே தேவாலயம் கட்டுறதுக்கு அனுமதியும் கொடுத்து உதவி செய்யவும் முன் வந்திருக்கிறாரு. கிறிஸ்துவ முழுமையா ஏற்றுக்கொண்ட உயர்ஜாதியினர் குடும்பங்களுக்கு ஞானஸ்நானமும் கொடுத்து இந்த ஆலயம் கட்டுவதற்கான உதவியை அவங்கள்ட்டையும் கேட்கிறாரு புனித தோமையார். வரலாறு படி வயநாடு செல்வந்தர் ஒருத்தர் முந்நூறு ஏக்கர் நிலத்தை நன்கொடையா புனித தோமையார் கிட்ட கொடுக்கிறாரு. அந்த நிலத்துல தான் கிபி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மக்கள் வழிபடுறதுக்காக இந்த ஆலயத்தை புனித தோமையார் கட்டுறாரு. அரசன் பள்ளி அல்லது அரமண பள்ளி அப்படின்னு இதனால தான் அந்த இடத்துக்கு பெயர் வந்தது. காலப்போக்கில் அந்த பெயர் மருவி அறப்பள்ளி அப்படின்னு அழைக்கப்படலாயிற்று. இந்த ஆலயம் மலங்கரா ஆர்த்தடாக்ஸ் சிரியன் சர்ச் அவங்க நிர்வாகத்தின் கீழே தான் இன்னைக்கும் இருக்குது. இந்த ஆலயமானது கருங்கல்லில் கேரளா மாடலில் ரொம்பவே அழகாக கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த ஆலயத்தின் மேற்கூரையானது கூட கருங்கல்லிலேயே அந்த காலத்தில் இருந்திருக்கு. இந்த ஆலயத்திற்கு பின்புறம் இருந்த ஒரு ஆலமரத்தினால் அந்த கருங்கல் கூரையானது சேதமடையவே நாளடைவில் அதனை ஓட்டு கூரையாக மாற்றி இன்றளவும் இந்த மக்கள் வழிபட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு சிறிய மாற்றத்தை தவிர எந்தவித மாற்றமும் செய்யப்படாமல் கட்டினபடியே அந்த ஆலயம் இன்னைக்கு இருக்கிறது. இந்த ஆலயத்திற்குள்ள கூடுதல் சிறப்பு.
இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு திருத்தூதர்களுள் ஒருவரான புனித தோமையார் முதல் நூற்றாண்டில் கட்டிய கற்கோவில்தான் தமிழ்நாட்டின் முதல் ஆலயம் என்று அறியப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு என்கிற ஊரில் மணி கிராமம் என்கிற இடத்தில் அமைந்துள்ளது. வெறும் கற்கல்லாலேயே கட்டப்பட்ட இந்த பழமையான ஆலயம் திருவிதாங்கோடு அறப்பள்ளி என்றும் புனித மேரி பாரம்பரிய ஆலயம் என்றும் அறியப்படுகிறது. இந்த ஆலயம் கிபி அறுபத்து மூன்றில் கட்டப்பட்டது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் இருக்கின்ற பலரும் இன்றைக்கு தவறாக புரிந்து வைத்துள்ள ஒரு செய்தி, இந்தியாவிற்கு ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் கிறிஸ்தவம் வந்தது என்பதாகும். ஆனால் உண்மை அப்படி அல்ல. ஐரோப்பா கண்டத்திற்கு கிறிஸ்தவ மறை செல்வதற்கு முன்பே அது இந்தியாவிற்கு வந்துள்ளது. இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு சீடர்களுள் ஒருவரான புனித தோமையாரால் முதல் நூற்றாண்டிலேயே இந்தியாவிற்கு கிறிஸ்தவ மறை கொண்டு வரப்பட்டது. இந்த வரலாற்று உண்மையை ஒவ்வொரு கிறிஸ்தவரும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதை அறியாத பிறருக்கும் எடுத்துச் சொல்லவும் வேண்டும்.
கிபி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவில் கேரள மாநிலத்தில் மலங்கரா பகுதியில கடல் வழியா புனித தோமா வந்தடைகிறாரு.
கேரளாவில் ஏறக்குறைய ஏழு தேவாலயங்களை அவர் எழுப்பியதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அவர் கிளம்பி சைனா, பெர்சியா நாடுகளுக்கு போய் போதிக்கிறாரு. மீண்டும் கிபி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கடல் வழியா முட்டம் அப்படிங்கிற கடற்கரை கிராமத்தை நம்ம தோமையார் வந்தடைகிறாரு. அப்போ இந்த முட்டம் வாணிக போக்குவரத்து சிறப்பாக நடைபெற்ற ஒரு நகராக கருதப்பட்டிருக்கு.
இந்த ஆலயம் தற்பொழுது ஆர்த்தடாக்ஸ் சிரியன் கிறிஸ்தவ குருமார்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பல சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த முதல் கிறிஸ்தவ தேவாலயத்தின் சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். கற்களால் செதுக்கப்பட்டுள்ள திருச்சிலுவை இந்த ஆலயத்தினுடைய முகப்பு பகுதியிலேயே வைக்கப்பட்டுள்ளது. அன்னை மரியாளின் அழகிய திருவுருவம் கருங்கல்லால் செதுக்கப்பட்டுள்ளது. புனித தோமை திருவுருவம் பொதிக்கப்பட்ட கல்தூணும் இருக்கிறது. நற்கருணை மற்றும் இரண்டு வானதூதர்களுடன் ஆலயத்தினுடைய உட்கோவிலுக்குள் செல்லுகிற நுழைவாயிலுள் அமைந்திருக்கிறது. புனித தோமையார் திருமுழுக்கு கொடுத்த திருமுழுக்கு கல் தொட்டியானது அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. கல்லாலான கொடிமரம் செதுக்கப்பட்டுள்ளது. புதிதாக கட்டப்பட்டுள்ள தியான மண்டபமும் அமைந்துள்ளது. இப்படி பல்வேறு சிறப்புகளுடன் இந்த பழமையான தமிழகத்தின் முதல் ஆலயமான பாரம்பரியமிக்க கிறிஸ்தவ ஆலயம் அமைந்துள்ளது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்பம்சங்கள் கொண்ட இந்த தமிழகத்தின் முதல் பழமையான கிறிஸ்தவ ஆலயம் அமைந்திருப்பது நமக்கு மிகவும் வியப்பையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. ஒருவேளை குமரி மாவட்டத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா தவறாமல் தமிழகத்தின் பழமையான இயேசுவின் சீடரான புனித தோமையாரால் கட்டப்பட்ட இந்த கிறிஸ்தவ ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். யோசிச்சு பாருங்க, ஏறக்குறைய கிபி ஐம்பத்தி இரண்டு அந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு ஆலயத்தை, கற்கோவிலை திருத்துதரான தோமா கட்டி எழுப்பியிருக்கிறார். அவர் வெறும் கோவிலை மட்டும் கட்டி எழுப்பலைங்க, அங்கிருக்கிற ஏராளமான மக்களுடைய மனங்களை கட்டி எழுப்பினார். அதனால விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் அந்த பகுதி மக்கள் இன்றைக்கு கூட தோமை கிறிஸ்தவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை இந்த அற்புதமான நாளில் நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். புனித தோமையாரின் வழியாக ஆண்டவருடைய அருளாசிரை பெற ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபிக்கலாம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, புனித தோமையார் கண்டுகொண்ட உயிர்ப்பின் ஆண்டவர் நீர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். என் ஆண்டவரே, என் தேவனே என்று உம்மிடத்தில் முழுமையாக சரணாகதியானவர், உமது உயிர்ப்பை தொட்டு உணர்ந்து கண்டு கொண்டவர் புனித தோமையார். அவருடைய விசுவாசத்தின் பேரில், அவருடைய நம்பிக்கையின் பேரில் இதோ தன்னுடைய நாடு, தன்னுடைய மக்கள், தன்னுடைய ஊர் என எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்தியாவிற்கு வருகை தந்தாரே, தமிழகத்தில் கால் பதித்தாரே, தேவாலயத்தை கட்டி எழுப்பினாரே, மக்களுடைய இதயங்களை உம்பால் திருப்பி அருளும்படியாக விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் அவர்களை உறுதிப்படுத்தினாரே. இதோ இந்த புனிதரை நினைவு கூறுகிற இந்த நாளில், இந்த தேவாலயத்தை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிற இந்த நாளில் நாங்களும் கூட இறை விசுவாசத்தில் என்றென்றும் நிலைத்திருக்கிறவர்களாய், ஒருபோதும் உம்மை விட்டு வழிதவறிச் செல்லாமல் உம்மை பற்றி கொண்டு வாழ்கிறவர்களாய் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.